வணக்கம், நான் Dr. I. Devarajan, vascular surgeon, இரத்த குழாய் அறுவை சிகிச்சை நிபுணர், மாருதி மருத்துவமனையில் ஆலோசனைகளை வழங்குகிறேன். நமது திருச்சி மாநகரில் மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் கண்டோன்மெண்ட்டில் உள்ள ஸ்ரீ வாசவி மஹாலில் மருத்துவ திருவிழா நடைபெறுகிறது. இந்த மருத்துவ திருவிழாவில் நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் கலந்து கொண்டு மக்களுக்கு இலவச ஆலோசனைகளை வழங்க உள்ளார்கள். மக்கள் தங்களுக்கு உள்ள நோய்களை பற்றி அனைத்து துறைகளை சார்ந்த மருத்துவர்களிடம் அங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த மருத்துவ திருவிழாவில் மாருதி மருத்துவமனைகளை சார்ந்த மருத்துவர்களாகிய நாங்களும் கலந்து கொள்கிறோம். குறிப்பாக இரத்த குழாய் நோய்கள் குறித்த ஆலோசனைகளை நீங்கள் அங்கு பெற்றுக்கொள்ளலாம். இரத்த குழாய் நோய்கள் நீண்ட காலமாக சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கும் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கும் அதிகமாக வர வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக வாஸ்குலர் டிசீசஸ், இரத்த குழாய் அறுவை சிகிச்சை குறித்த நோய்கள் குறித்து மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாத நிலை உள்ளது. இதற்கான ஆலோசனைகளையும் இரத்த குழாய் நோய்கள் உள்ளவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை முறைகளும் ஆஞ்சியோபிளாஸ்டி, ஸ்டென்டிங் மற்றும் கால்களில் பைபாஸ் போன்ற அறுவை சிகிச்சை முறைகளும் இங்கு மாருதி மருத்துவமனைகளில் செய்கின்றோம். கால்களில் நீண்ட நாட்களாக ஆறாத புண், வீக்கம், சிறிது தூரம் நடந்தாலே வலி ஏற்படுதல் போன்ற அறிகுறிகள் உள்ளவர்கள் மற்றும் வாரிகோஸ் வெயின், சிரை இரத்த குழாய்களில் சுருட்டல் உள்ளவர்களும் இந்த முகாமில் பல கலந்து கொண்டு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். பல்துறை மருத்துவர்களும் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்வில் மக்கள் திரளாக கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.